ஜெய ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐராவதகஜாரூடம் சுவர்ண வர்ணகிரீடினம் சகஸ்ரநயனம் சக்கரம் வஜ்ரபாணிம் விபாவயேத். தேவலோகத்துக்கு சமமான புண்ணியக்ஷேத்திரம் அமர்கண்டக் அப்படின்னு அழைக்கக்கூடிய அமருகண்டகம். சப்த நதிகள்ல நர்மதா தேவியினுடைய ஜென்மஸ்தானம். நர்மதா தேவி ஆவிர்பவிச்ச மகத்தான ஒரு புண்ணிய பூமி. மிகுந்த தபோபலம் இருப்பவர்களுக்கு தரிசனமாக்கி தரக்கூடிய உயர்ந்த புண்ணிய கஷேத்திரம். பாரத தேசத்துல ஓடக்கூடிய நதிகள்ல நதியை பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தல யாத்திரையாக கொண்டாடப்படக்கூடியது நர்மதா பரிக்கிரமா அப்படிங்கிற புண்ணிய யாத்திரை. அதுல அமருகண்டகம்ங்கிற இந்த திவ்ய கஷேத்திரத்துல தான் ஜெகன்மாதாவனுடைய ஆவிர்வாவம். இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு வரணும், சுவாமியை நினைக்கணும், பூஜை பண்ணணும், இதெல்லாம் நமக்கு ஜென்மால மிகுந்த தபோபலத்தினால கிடைக்கிறது. அப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த புண்ணிய பூமி, இங்க இருக்கக்கூடிய சுவாமி அமரகண்டேஸ்வரர், நர்மதேஸ்வரர், ஜெகதம்பிகை நர்மதை துர்காலட்சுமி சரஸ்வதி ஸ்வரூபமா இருக்கா. சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷண சேவிதா அப்படிங்கிற அற்புதமான ஒரு நாமாவளியோட கூட இங்க ஜெகன்மாதா இருக்கா. அப்படியாக இருக்கக்கூடிய தேவி தான் நர்மதா தேவி. அவளுடைய திவ்யானுகிரகத்தோட இந்த சன்னதி ஆனந்தமான ஒரு தரிசனம் நமக்கு அனுகிரகமாக்கி தரப்படுறது. தூர்வாச மகரிஷி ஒரு சந்தர்ப்பத்துல தேவலோகத்துல தேவேந்திரன் கிட்ட தான் பூஜித்த, தான் சிவ பூஜை பண்ண புஷ்பத்தை கொண்டு வந்து கொடுக்குற. தூர்வாசர் இடது கையால வாங்கி யானை தலை மேல வச்சு விடுறான். அவனுக்கு அலட்சியம். யானையினுடைய தலையில வச்ச அந்த புஷ்பஹாரத்தை யானை தன்னுடைய துதிக்கையினால எடுத்து விட்டெறிஞ்சு விடுறது. அவன்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் போயிடுது. தேவேந்திரன்ட்ட ஐஸ்வர்யம் போனா எல்லாருக்கும் போன மாதிரி. மீண்டும் இந்த ஐஸ்வர்யம்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சத்சங்கமா சேர்ந்து முடிவு பண்ணி திருப்பாறு கடலை அவ அத்தனை பேரும் அமிர்த மதனம் பண்றதுக்காக கடையறதுக்காக பிரார்த்தனை பண்றா. அப்படி அமிர்த மதனம் பண்றது அந்த சமுத்திரத்திலேருந்து ஒரு பக்கம் தேவா, ஒரு பக்கம் அசுரா, மந்திரகிரியானது மத்தா இருக்கு.
வாசுகிங்கிற அந்த சர்ப்பமானதை வச்சுட்டு அமிர்த மதனம் பண்றா. அப்படி அமிர்த மதனம் பண்றதே அந்த அமிர்தம் வரல, விஷம் வந்தது. எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டா. என்ன பண்றது, இனிமேல் நம்மளை காப்பாத்துறதுக்கு யார் அப்படிங்கிறத சிவபெருமான் கிட்ட போய் பிரார்த்தனை பண்றா. அத்தனை பேரும் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை பண்றத, சிவபெருமான நமஸ்காரம் பண்றத, சிவபெருமான் அந்த திவ்யமான சமுத்திரத்துல இருக்கக்கூடிய ஆலகால விஷத்தை எடுத்துட்டு வர சொல்லி அந்த விஷத்தை தானே கையில வாங்கிட்டு சாப்பிட்ட உன்னதமான இடம் இது. அதனாலதான் அதற்கு அமர்கண்டக். சிவபெருமான் தான் சாப்பிட்ட அந்த இடம். அதனால சிவபெருமானுக்கு நீலகண்டேஸ்வரர். நர்மதை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய எந்த சுவாமியா இருந்தாலும் நீலகண்டேஸ்வரருங்கிற திருநாமம் அமிர்தத்தை வச்சுருக்கிற காரணத்தினால இந்த க்ஷேத்திரத்துக்கு அமிர்த பிந்து அப்படின்னு பேரு. அப்படி சிவபெருமான் விஷம் சாப்பிட்றதே அவருடைய உடம்பு உஷ்ணமா இருக்கு, உடம்பு முழுக்க நீளமாயிடுத்து. அவருடைய நெற்றி பொன் கட்டிலே இருந்து, நெற்றி பொட்டிலே இருந்து ஒரு தீர்த்தம் வெளியில வந்து விடுறது. அந்த தீர்த்தமே நர்மதை அப்படின்னு அழைக்கக்கூடிய அற்புதமான மகத்தான ஒரு புண்ணிய தீர்த்தம். அப்படி நர்மதையினுடைய ஜென்மஸ்தானம், நர்மதையினுடைய பிறப்பிடம், நர்மதையினுடைய தரிசனம், நர்மதையினுடைய காற்று பட்டாலே நமக்கு மிகுந்த புண்ணியம் உண்டு. அப்பேற்பட்ட புண்ணிய பலனை கூட்டித் தரவல்ல உன்னதமான க்ஷேத்திரம் சிவபெருமான் விஷம் சாப்பிட்ட இடம், உன்னதமான இந்த திவ்யக்ஷேத்திரம். இங்க நாம சுவாமி அம்பாள் பார்த்து கார்த்திகேய சுவாமியோட ராஜராஜேஸ்வரியா அந்த நர்மதை இங்க சின்ன பொண்ணா மகா கன்னிகையா பிஞ்சு பிஞ்சு விரல்களோட அழகான திருமுக மண்டலத்தோட நெற்றியில திலகத்தோட சூடாமணிங்கிறத சூடிண்டு கழுத்துல ஹாரம் போட்டுண்டு கையில வளையெல்லாம் போட்டுண்டு கன்னிகையா ஆவிர்பவிச்சு தானே சிவரூபமா வெளியில வந்து சக்தி அம்சத்தோட சிவசக்தி ஐக்கிய ரூபிணின்னு பெருக்கெடுத்துன்னு ஓடி வரக்கூடிய பாரத தேசத்தினுடைய மேற்கு நோக்கி ஓடக்கூடிய உன்னதமான ஒரு நதியாக அமைஞ்சு அருள் பாலிக்கிறது. ஆனந்தமான ஒரு தரிசனம் நமக்கு உண்டாக்கி தருது சுவாமியினுடைய பிரசாதம். இந்த சந்தர்ப்பத்துல அழகான இந்த திவ்யக்ஷேத்திரத்துல எல்லா இடத்தையும் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பேரு நமக்கு உண்டாக்கி தரப்படுறது. இந்த மகத்தான பேரோட பகவானை பூரணமா அனுபவிக்கலாம். ஆனந்தம் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் நமக்கு அமைச்சு தருது. சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். சுவாமியினுடைய பிரசாதம் எல்லாருக்கும் உண்டாக்கி தரணும். அமருகண்டம்ங்கிற மகாக்ஷேத்திரத்துல பரமேஸ்வரனுடைய கிருபை உண்டாக்கி தரணுங்கிற பிரார்த்தனையோட நிறைவு செய்கின்றோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.